அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ அல்லாஹு எல்லோருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். ஹஜ் உம்ரா போக வேண்டும் என்று உங்களுக்கு நீண்ட நாள் ஆசையா? இந்த துவாவை படியுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்கள் ஆசை அல்லாஹு நிறை அறிவார். அல்லாஹு நினைத்தால் உங்களை அனுப்பி வைப்பார். அல்ஹம்துலில்லாஹ். ஆமீன். ஹஜ் அல்லது உம்ரா செல்வதற்கான ஆசை உள்ள போதிலும் பணம் இல்லாதனால் செல்ல முடியாமல் இருப்பது மிகவும் மனதை வேதனை அடைய வைக்கும் விஷயம். ஆனால் அல்லாஹு தயவானவர். அவர் நம்முடைய நெஞ்சில் உள்ள நற்கூறுகளை அறிவார். நாம் ஈமானோடு வேண்டிய நிலையான நம்பிக்கையுடன் அவர் மன்னிப்பையும் வழியையும் நாடினால் அவர் நிச்சயமாக ஒரு வழி காட்டுவார். அதற்காக கீழ்காணும் ஒரு மிக முக்கியமான சூரா சூரத்துல் தலாக். சூரத்துல் தலாக் ஏ தினசாரி படித்து அதன் வசனங்களை அரபியிலும் தமிழிலும் மனதில் வைத்து துவா செய்து வரலாம். துவாவை தமிழிலும் ஆங்கிலத்திலும் சூரத்துல் தலாக் அறுபத்தஞ்சு ரெண்டு மூணு வசனத்தை அரபி தமிழ் மொழிபெயர்ப்பு. துவா ஹஜ் உம்ரா செல்ல ஆசை உள்ளவர்களுக்காக தமிழில் துவா, அரபியில் துவா கடைசியில் வருகிறது. எல்லா வீடியோவும் பாருங்கள். யா அல்லாஹ், உங்களை பயந்து வாழ நான் முயற்சி செய்கிறேன். ஹஜ் மற்றும் உம்ரா செல்லும் ஆசை என் இதயத்தில் வைத்து இருக்கிறீர்கள். தயவு செய்து எனக்கு ஒரு வழியை திறந்து தாருங்கள். எனக்கு தெரியாத இடத்தில் இருந்து ரிஸ்க், உதவி, வருமானம், வழிகாட்டல் தரும் உங்கள் மீது நான் முழுமையாக நம்பிக்கை வை வைத்திருக்கிறேன். எனது ஆசையை நிறைவேற்றும் வகையில் என்னை அழைக்கும் அதிசயமான வாய்ப்பை தாருங்கள். நீங்கள் அனைத்தையும் செய்ய வல்லவர். எனது துவாவை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். சூரத்துல் தலாக் ஹஜ் உம்ரா போவதற்கான சக்தி வாய்ந்த துவா அரபியில். வமன் யத்தகி அல்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜன் வயர்சுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப் வமன் யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு இன்னல்லாஹ பாலிஹு அம்ரிஹி கத் ஜஅலல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கதரன். தமிழ் பொருள் மீண்டும். யார் அல்லாஹ்வை பயந்து நடக்கிறாரோ அவருக்காக அவர் ஒரு வழியை திறக்கிறார். அவருக்கு தன்னால் எண்ண முடியாத இடங்களில் இருந்து நலமளிக்கிறார்.
யார் அல்லாஹ்வை நம்பிக்கையுடன் சார்கிறாரோ அவருக்கு அவர் போதும். நிச்சயமாக அல்லாஹு தன் காரியத்தை நிறைவேற்றுவார். அல்லாஹு ஒவ்வொன்றுக்கும் ஒரு அளவு வைத்திருக்கிறார். இந்த வசனத்தின் ஆழமான பொருள்: யார் தக்வா, அல்லாஹ்வை பயந்து நடப்பது உடையவராக இருப்பார்களோ அவர்களுக்கு அல்லாஹு ஒரு வழியை தருவார். நீங்கள் எதிர்பார்க்காத இடத்தில் இருந்து உதவி வரும். உங்களுக்கு தெரியாத, நினைக்கவே இல்லாத வழிகளில் உதவி வரும். இது பணமாக இருக்கலாம், ஒரு வாய்ப்பு, ஒரு ஆதரவு அல்லது நபர்களின் உதவி. நீங்கள் நம்பிக்கையுடன் அல்லாஹ்வை சார்ந்தால் அவர் போதும். மற்றவர்கள் உதவிக்காக தேவைப்பட மாட்டார்கள். அவர் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு சரியான நேரம், அளவு வைத்துள்ளார். எப்படி இதை பயன்படுத்தலாம்? இந்த வசனத்தை தினமும் மூணு முறை படிக்கவும். காலை, மாலை, இரவு. இதை மனதார நம்பிக்கையுடன் துவா துவா செய்யும் முன் கூறுங்கள். தங்களால் முடிந்த நற்செயல்கள், துவா, தவக்குல், நம்பிக்கை, சடக்கா, எழுத்தில் கூட நற்பண்பு இவைகளை தொடர்ந்து செய்யவும். தாமதம் எதுவும் அல்லாஹ்வின் திட்டத்தில்தான். எப்போது உங்களை அழைக்க வேண்டுமோ அந்த நேரம் வரைக்கும் உங்கள் தவக்குல் அதிகரிக்கட்டும். துவா உதாரணம்: யா அல்லாஹ், உமது வேதனையை உணர்ந்து உமக்கு பயந்து வாழ முயற்சி செய்கிறோம். ஹஜ் உம்ராவுக்கு செல்லும் ஆசையை என் உள்ளத்தில் வைத்து இருக்கிறீர். எனக்கு வழி தாருங்கள், ரிஸ்க் தாருங்கள். நான் எதிர்பார்க்காத இடத்தில் இருந்து உதவி தாருங்கள். என் மனதில் இருக்கும் ஆசையை நிறைவேற்றும் வகையில் நீங்கள் ஒரு வழியை திறக்கவும். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ். கற்றுக்கொள்வது எப்படி? ஒவ்வொரு பாகத்தையும் தினமும் அஞ்சு முறை பயிற்சி செய்யுங்கள். மனனம் செய்யும் போது தமிழ் பொருளும் உங்கள் உள்ளத்தில் இருக்கும் வரை திரும்ப திரும்ப ஓத நேரம் ஒதுக்கவும். துவா முடிந்தது. இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். இந்த துவா எல்லோருக்கும் பகிருங்கள். எல்லோருக்கும் பயனுள்ளதாக ஆகட்டும். சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். எங்களுக்கும் ஹஜ் உம்ரா போக வேண்டும் என்று நீண்ட நாள் ஆசை. எங்களுக்காகவும் எல்லோரும் துவா செய்யுங்க.